தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்திற்கு வருகின்ற உறுப்பினர்களுக்கு வருகை பதிவு T N S E D parents செயலியில் எவ்வாறு செய்வது? பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தில் புதிதாக போடப்பட்ட தீர்மானங்களை எவ்வாறு பதிவேற்றம் செய்வது? பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தில் ஏற்கனவே போடப்பட்ட தீர்மானங்களின் தற்போதைய நிலையை எவ்வாறு பதிவிடுவது? பள்ளி விவரங்கள் என்ற தலைப்பில், அதாவது pallichalaram என்று சொல்லுவோம் இல்லையா, அந்த பள்ளி விவரங்கள் தலைப்பில் பள்ளி பற்றிய புகைப்படங்களை எவ்வாறு பதிவேற்றம் செய்வது? அது மட்டும் இல்லாமல் நம் பள்ளியில் புதிதாக ஒரு நிகழ்வு நடக்கு நடைபெறுகிறது அப்படின்னா, அதாவது இப்போ ஒரு ஆண்டு விழா நடக்குது, இது போன்ற நிகழ்வு நடைபெற்றுச்சுன்னா அந்த நிகழ்வுக்கான புகைப்படங்களை எவ்வாறு பதிவேற்றம் செய்வது? மற்றும் நம் பள்ளியில் மாணவர்கள் வெளி போட்டிகளுக்கு சென்று கோப்பைகள் பெற்று வந்தால் அந்த மாணவர்களின் விவரங்கள் மற்றும் அது எதற்கான கோப்பை, அதற்கான புகைப்படம் எவ்வாறு பதிவு செய்வது, இது போன்ற விவரங்களை இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் கூகுள் பிளே ஸ்டோரை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் T N S E D parents என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது T N S E D parents செயலி உங்களுக்கு காட்டப்படும். அதை அழுத்தி அந்த செயலியை திறந்து கொள்ளுங்கள். தற்போது பார்த்தீங்கன்னா இந்த நீல வண்ணத்தில் இப்போ எனக்கு ஓப்பன் அப்படின்னு காட்டப்படுது. இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல அப்டேட் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா இந்த செயலியை அப்டேட் செய்து கொள்ளுங்கள். இப்போ நான் இந்த செயலியை ஏற்கனவே அப்டேட் பண்ணிட்டேன், அதனால் எனக்கு இந்த இடத்துல ஓப்பன் அப்படின்னு காட்டப்படுது. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா implemented bug fixes and requirement changes in the S M C module. இப்போ எஸ்எம்சி மாடுலில் வந்து சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த செயலியை நீங்கள் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் இந்த செயலியை இங்கேயே நீங்கள் திறக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த செயலியிலேருந்து வெளியே வந்துருங்க. நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் T N S E D parent செயலியை அழுத்தி அந்த செயலியை தெரிந்து கொள்ளுங்கள். இங்கு பயனாளர் பெயர் அப்படின்ற இடத்துல தலைமை ஆசிரியருடைய பத்து இலக்க மொபைல் நம்பரை பதிவு செய்து கொள்ளுங்கள். கடவுச்சொல் அப்படின்ற இடத்துல எஸ்எம்சி அட், இப்போ எஸ்ங்கிறது கேபிட்டல் லெட்டர், எம் அப்படின்றது ஸ்மால் லெட்டர், சிங்கிறது ஸ்மால் லெட்டர், அட் அப்படின்ற குறியீடை பதிவு செஞ்சுட்டு தலைமை ஆசிரியருடைய மொபைல் நம்பரில் கடைசி நான்கு இலக்கத்தை பதிவு செய்யணும். இப்போ கடவுச்சொல்லை பதிவு பண்ணிட்டேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா டு லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்துறேன்.
இப்போ இதுதான் உங்களுடைய T N S E D parents செயலுடைய முகப்பு பக்கம். இதில் மேலே பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியருடைய அலைபேசி எண் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அது கீழே நான்கு பகுதிகள் காட்டப்பட்டிருக்கும். இதில் முதல் பகுதி உறுப்பினர் வருகை, அதை தேர்ந்தெடுங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே உறுப்பினர் வருகை பக்கத்தில் சிங்க் அப்படின்ற ஒரு குறியீடு காட்டப்படும். அதை நீங்கள் அழுத்துனீங்க அப்படின்னா நம்மளுடைய பள்ளி மேலாண்மை குழுவுடைய உறுப்பினர்கள் அவருடைய பெயர்கள் வந்து சிங்க் ஆகிடும். இப்போ நான் அதை அழுத்துறேன். இப்போ ஏற்கனவே எனக்கு சிங்க் ஆனதுனால உங்களுக்கு காட்டப்படலை. இப்போ உங்களுக்கு நீங்கள் அதை அழுத்துனீங்க அப்படின்னா சிங்க்னோரைஸ் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வரும். இப்போ நான் ஏற்கனவே அழுத்துனதுனால அது உங்களுக்கு சிங்க் ஆயிடுச்சு. சிங்க் ஆனதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கீழே பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களுடைய பெயர்கள் காட்டப்படும். இதில் பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்திற்கு யார் யாரெல்லாம் வந்தாங்க வந்தாங்களோ அவர்களுடைய வருகையை எவ்வாறு பதிவு செய்யணும் அப்படின்னா அவர்களுக்கு பெயருக்கு நேராக பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஆப்ஷன் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அவர்கள் வந்தாங்க அப்படின்னா அந்த ஏயை அழுத்துனீங்க அப்படின்னா நீல வண்ணத்தில் பி பி ஃபார் ப்ரெசன்ட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இதே போல் யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கெல்லாம் ப்ரெசன்ட் என்பதை பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்பு இறுதியாக சேவ் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அதை அழுத்துனீங்க அப்படின்னா பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களுடைய அட்டண்டன்ஸை நீங்கள் பதிவு செஞ்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறி அழுத்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா புதிய தீர்மானங்கள் அப்படின்னு கீழே காட்டப்படும். அதை தேர்ந்தெடுங்க. இதில் எமர்ஜென்சி இஷ்யூஸ், மாணவர்கள் கற்றல், நலத்திட்டங்கள், உதவிகள், உதவித்தொகைகள், பள்ளி வளாகம், ஆசிரியர், பணியாளர், இதுபோல் ஆறு பகுதிகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் என்னென்னலாம் நீங்கள் தீர்மானங்கள், புதிய தீர்மானங்கள் போடுறீங்களோ அதெல்லாம் நீங்கள் இதில் பதிவு செய்யணும். இப்போ உதாரணத்துக்கு எமர்ஜென்சி இஷ்யூஸ் அப்படின்னு இருக்குது, அதை தேர்ந்தெடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயர் மின்னழுத்த கம்பிகள், குறைந்த மின்னழுத்த கம்பிகள், இதுபோல் நிறைய உங்களுக்கு மிக அவசரமாக சரி செய்ய வேண்டிய தேவைகள் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. மொத்தம் முப்பத்தி மூணு பகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ உதாரணத்திற்கு இப்போ கட்டிடங்கள் அப்படின்னு இருக்கு, அதை தேர்ந்தெடுக்கிறேன். மறுபடியும் கீழே கட்டிடங்கள் வந்துருச்சு. இப்போ அந்த கீழ்நோக்கு அம்புக்குறி அழுத்துறேன். இதில் என்ன உங்களுக்கு தேவைப்படுதோ அதை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இப்போ நான் கழிப்பறை அப்படின்றத தேர்ந்தெடுக்கிறேன். இப்போ அந்த கழிப்பறையில் உங்களுக்கு என்னென்னலாம் என்னென்ன வகையான கழிப்பறைகள் இருக்குது, அதில் எது என்ன அப்படின்றத நீங்கள் கொடுக்கணும். இப்போ ஆசிரியர்கள் கழிப்பறை, பெண்கள் என்பதை தேர்ந்தெடுக்கிறேன்.
இப்போ இடிக்க வேண்டியதா இல்லது புதிதாக உங்களுக்கு தேவையாக இருக்க வேண்டியதா? இப்போ இடிக்க வேண்டியது அப்படின்னா நீங்கள் அதை தேர்ந்தெடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா எத்தனை இருக்கோ அதை வந்து நம்ம வந்து கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இது போல் ப்ளஸ் மைனஸ் இருக்குது. அடுத்து அப்லோட் இமேஜ் அப்படின்னு இருக்கும். அதை அழுத்திட்டு இப்போ இடிக்க வேண்டியதுன்னா அந்த கட்டடத்தை நீங்கள் புகைப்படம் எடுத்து இதில் பதிவேற்றம் செய்து கொள்ளுங்கள். இதே போல் உங்களுக்கு எமர்ஜென்சி இஷ்யூவில் உடனடியாக செய்யப்பட வேண்டிய தேவைகளை நீங்கள் இதில் பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்பு பார்த்தீங்கன்னா நலத்திட்டங்கள், அதை நான் தேர்ந்தெடுக்கிறேன். இதில் முதலாவது நலத்திட்டங்கள் அப்படின்னு இருக்குது, அதை தேர்ந்தெடுக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அரசு அடையாள அட்டை மற்றும் சான்றிதழ்கள், அரசு உதவித்தொகைகள் மற்றும் உதவித்தொகை வழங்கும் தேர்வுகள் அப்படின்னு இருக்குது. இதில் அதுக்கப்புறம் நலத்திட்டங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா புத்தகம் மற்றும் நோட்டுகள், எழுதுபொருட்கள், சீருடை மற்றும் செருப்புகள், இதழ்கள் மற்றும் வழிகாட்டு புத்தகம் இதெல்லாம் இருக்குது. இப்போ இதில் அரசு உதவித்தொகை என்பதை தேர்ந்தெடுக்கிறேன். அரசு உதவித்தொகைகள் பெற விண்ணப்பித்தல் அப்படின்னு இருக்குது. அரசு உதவித்தொகை தேர்வுகளுக்கு விண்ணப்பித்தல் அப்படின்னு இருக்குது. இதில் முதலாவதாக அரசு உதவித்தொகைகள் பெற விண்ணப்பித்தல், அதை தேர்ந்தெடுக்கிறேன். இதில் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான உதவித்தொகை, அதை அழுத்துறேன். இதில் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கப்பட்டது, விண்ணப்பிக்க விண்ணப்பிக்கவில்லை அப்படின்னு ரெண்டு இது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் நீங்கள் விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கப்பட்டது, விண்ணப்பிக்கவில்லைன்னா விண்ணப்பிக்கவில்லை என்பதை தேர்ந்தெடுக்கணும். இப்போ நான் விண்ணப்பிக்கவில்லை என்பதை தேர்ந்தெடுக்கிறேன். தேர்ந்தெடுத்துட்டு இப்போ எந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் வந்து உதவித்தொகை பெற விரும்புகிறீங்களோ அதுக்கான விவரங்களை ஐந்து கட்டத்தில் நீங்கள் பதிவு செய்யணும். அதில் ஒவ்வொன்றிலையும் வந்து நூறு கேரக்டர்ஸ் தான் நீங்கள் பதிவு செய்ய முடியும். பதிவு செஞ்சுட்டு கீழே பார்த்தீங்கன்னா சப்மிட் அப்படின்னு இருக்கும். அதை அழுத்தினீங்க அப்படின்னா சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். இது போல் உங்களுக்கு புதிய தீர்மானங்கள் நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இப்போ நான் வெளியே வந்துடுறேன். அதுக்கடுத்தது தீர்மானங்களின் பட்டியல், அதை தேர்ந்தெடுக்கிறேன். இப்போ இது என்ன அப்படின்னா ஏற்கனவே நம்ம வந்து பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தில் தீர்மானங்கள் போட்டிருப்போம். அதில் தற்போதைய நிலையை பதிவு செய்வதற்கு தான் இந்த தீர்மானங்கள் பட்டியல் உங்களுக்கு காட்டப்படுது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் ரிப்பேர்ஸ் இன்ஃப்ரா அப்படின்றதுல நிறைவு அப்படின்னு இருக்குது. மேஜர் ரிப்பேர்ஸ் இன்ஃப்ரா பலமுறை பதிவிட்டதால் நீக்கப்படுகிறது. இல்லை நிறைய இதை வந்து நீக்கியிருக்காங்க. இது போல் இப்போ எலக்ட்ரிக்கல் ஃபிக்சர் சேஞ்ச் அப்படின்னு இருக்குது, அது நிறைவு அப்படின்னு இருக்குது. இது போல் உங்களுக்கு இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது வந்து பெண்டிங்கில் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அதோடைய தற்போதைய நிலையை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ எங்களுக்கு எதுவுமே இல்லை.
எல்லாமே நிறைவு அப்படின்னு இருக்குது. அதனால் நான் இதை எதுவுமே பதிவு செய்யலை. இப்போ உங்கள் பள்ளியிடத்தில் இது மாதிரி ஏற்கனவே போடப்பட்ட தீர்மானங்களில் பெண்டிங் என்னாச்சும் இருந்துச்சுன்னா அது தற்போது நிலையை பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ இதுலேருந்து வெளியே வந்துடுறேன். அதுக்கு அடுத்தது பள்ளி தொகுப்பு. இந்த பள்ளி தொகுப்பில் தான் நம்மளுடைய பள்ளி பற்றிய புகைப்படங்களை நம்ம பதிவு பதிவு செய்யணும். இப்போ அதை தேர்ந்தெடுக்கிறேன். இதில் பள்ளி விவரங்கள் அப்படின்னு இருக்குது முதலாவதாக, அதை அழுத்துறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எபவுட் ஸ்கூல் அப்படின்னு இருக்குது. இதில் நம்ம பள்ளி பற்றிய விவரங்களை இதில் பதிவு செய்து கொள்ளலாம். அது நூறு கேரக்டரில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இதில் புகைப்படத்தை அப்லோட் பண்ணணும் அப்படின்னா அந்த புகைப்படத்தோட அளவு வந்து ஐந்து எம்பிக்குள்ளே தான் இருக்கணும். லிமிட் இமேஜ் சைஸ் ஐந்து எம்பி அப்படின்னு இருக்குது. இப்போ ஆட் பேக்ரவுண்ட் இமேஜ், இப்போ school image, front image, back image, wall poster image, இது போல் உங்களுக்கு நிறையா உங்களுக்கு இருக்குது. கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. YouTube link, phone number, email, இது போல் உங்களுக்கு இருக்குது. இதில் நீங்கள் தேவையான படத்தை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் ஆட் பேக்ரவுண்ட் இமேஜ் அப்படின்னு இருக்குது. அதில் செலக்ட் இமேஜஸ் டு அப்லோட் அப்படின்னு இருக்குது. அதை தேர்ந்தெடுக்கிறேன். இப்போ நம்மளுக்கு ஆல்பம்ஸ் அல்லது கேலரி அதை திறந்து கொள்கின்றேன். இதில் மேலே இருக்கக்கூடிய ஆல் ஃபோட்டோஸ் அதை அழுத்திட்டு இதில் கேமரா என்பதை தேர்வு செய்துட்டு இதில் தேவையான புகைப்படத்தை தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னா ஃபைல் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். இது போல் உங்களுக்கு அந்த புகைப்படமானது உங்களுக்கு பதிவேற்றம் செய்யப்பட்டுவிடும். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பதிவேற்றம் செய்யப்பட்ட புகைப்படம் வந்து உங்களுக்கு காட்டப்படுது. இதுபோல் நீங்கள் புகைப்படத்தை ஐந்து எம்பிக்குள்ளே இருக்க மாதிரி புகைப்படங்களை இதில் பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எபவுட் ஸ்கூல் அப்படின்ற இடத்துல எங்களுடைய பள்ளி பெயரை பதிவு செஞ்சுட்டு இப்போ உதாரணத்துக்கு எங்களுடைய பள்ளியில் அனைத்து வகுப்பறைகளும் ஸ்மார்ட் கிளாஸ் உள்ளது என்பதை பதிவு செஞ்சுக்கிறேன். இது போன்று உங்களுக்குரிய உங்கள் பள்ளிக்குரிய சிறப்புகளை இதில் பதிவு செஞ்சுக்கோங்க. அதுவும் நூறு கேரக்டரில் தான் உங்களுக்கு இருக்கணும். அதுக்கு அடுத்தது புகைப்படத்தை பதிவு செஞ்சாச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஃபோன் நம்பர் அப்படின்னு இருக்கும். அதில் உங்களுடைய தலைமை ஆசிரியருடைய ஃபோன் நம்பரை பதிவு செய்து கொள்ளுங்கள். இமெயில் அப்படின்னு இருக்கும். இப்போ உங்கள் பள்ளியுடைய இமெயில் அட்ரஸை பதிவு செஞ்சுக்கோங்க. பின்பு சேவ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க.
இப்போ are you sure you want to save the details அப்படின்னு இருக்குது. இப்போ கன்ஃபார்ம் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ details have been saved successfully அப்படின்னு உங்களுக்கு வந்துடுச்சு. இப்போ பள்ளி விவரங்கள் முடிச்சாச்சு. இப்போ மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறி அழுத்துறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா புகைப்பட தொகுப்பு அப்படின்னு இருக்குது, அதை தேர்ந்தெடுக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பள்ளியில் நிகழ்ச்சிகள் எதுவும் நடந்துச்சுன்னா அந்த நிகழ்ச்சியை பற்றி அதுக்கான புகைப்படங்கள், விவரங்கள் இதெல்லாம் பதிவு செய்யணும். இப்போ நான் ஒரு நிகழ்வை நான் பதிவு செய்கிறேன். இப்போ ஆட் மோர் ஆல்பம்ஸ் அப்படின்னு இருக்குது, அதை அழுத்துறேன். நேம் ஆஃப் the album அப்படின்ற இடத்துல இப்போ உதாரணத்துக்கு இப்போ எங்களுடைய பள்ளியில் வந்து விழா மேடை அதை வந்து நாங்கள் வந்து புதிதாக கட்டி அதை திறப்பு விழா பண்ணோம். அதுக்கான தலைப்பை இங்கே பதிவு செய்து கொள்கின்றேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த விழா மேடையோடைய பெயர் வந்து டாக்டர் அப்துல் கலாம் கலையரங்கம் அப்படின்னு வச்சுருக்கோம். அதனால் அதை நான் பதிவு செஞ்சுக்கிறேன். இப்போ அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது நம்ம புகைப்படம் எடுத்திருப்போம். அந்த புகைப்படத்தை பதிவேற்றம் செய்வதற்கு கீழே செலக்ட் இமேஜ் டு அப்லோட் அப்படின்னு இருக்குது, அதை அழுத்துறேன். இப்போ ஆல்பம்ஸ், ஆல் ஃபோட்டோஸ், இதில் உங்களுக்கு நீங்கள் எங்கே வச்சுருக்கீங்களோ அந்த ஃபோட்டோவை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இப்போ இமேஜ் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துருச்சு. இப்போ இதே போல் நம்மளுக்கு குறைந்தபட்சம் ஐந்து புகைப்படத்தை நம்ம பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். மறுபடியும் இன்னொரு புகைப்படத்தை பதிவேற்றம் செய்வதற்கு, இல்லை இந்த புகைப்படத்தை டெலீட் பண்ணனாலும் இங்கே மூணு புள்ளி இருக்குது, அதை அழுத்துனீங்க அப்படின்னா இதை டெலீட் ஆகிடும். புதிய புகைப்படத்தை கூட நீங்கள் பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். இப்போ நான் அடுத்த ஒரு புகைப்படத்தை பதிவு செய்கிறேன். இப்போ ஐந்து புகைப்படங்கள் நம்ம வந்து பதிவு செஞ்சுட்டோம். இதுக்கு மேலே நம்ம எந்த ஒரு புகைப்படத்தையும் பதிவு செய்ய முடியாது. பின்பு கீழே பார்த்தீங்கன்னா சேவ் என்பதை நம்ம அழுத்தணும். இப்போ are you sure you want save the details அப்படின்ட்டு கன்ஃபார்ம் என்பதை அழுத்துங்க. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். வந்தோடனே இது போல் உங்களுக்கு அந்த நிகழ்வுக்கான அனைத்து புகைப்படங்களும் உங்களுக்கு பதிவேற்றம் பட்டுவிடும். அதுக்கு அடுத்தது மேலே இருக்கக்கூடிய அந்த அம்புக்குறி அழுத்துனீங்க அப்படின்னா இது போல் வெளியே வந்துடும். இப்போ கோப்பைகள் அப்படின்னு இருக்குது, அதை தேர்ந்தெடுங்க. இப்போ இதில் வந்து உங்கள் பள்ளியிடத்துலேருந்து மாணவர்கள் வெளியே சென்று ஏதாவது போட்டிகளில் பங்கு பெற்று அதில் வந்து பரிசுகள் வாங்கியிருந்தாங்கன்னா அதுக்கான விவரங்களையும் நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். அதற்கு வந்து ஆட் மோர் ட்ராஃபீஸ் அப்படின்னு இருக்குது. அதை அழுத்திட்டு அது என்ன ஈவெண்ட்டு, அதுக்கான புகைப்படம் இதெல்லாம் நீங்கள் பதிவேற்றம் செய்துட்டு பின்பு சேவ் என்பதை அழுத்துங்கள். இப்போ அடுத்தது மைல் கற்கள். இப்போ இதில் பார்த்திங்கன்னா இதுலேயும் நம்மளுக்கு நம்ம பள்ளியில் நடந்த முக்கியமான நிகழ்வுகளை கூட நீங்கள் இதில் பதிவு செய்து கொள்ளலாம். இப்போ இப்போ எங்களுடைய பள்ளியில் வந்து நூற்றாண்டு விழா நடைபெற்றுச்சு. அதோடைய புகைப்படத்தை நம்ம வந்து இதில் பதிவு செய்து கொள்ளலாம். இப்போ உதாரணத்திற்கு இப்போ ஆட் மோர் மைல்ஸ்டோன்ஸ் அப்படின்னு இருக்குது, அதை அழுத்துறேன். இப்போ நேம் ஆஃப் the milestone அப்படின்ற இடத்துல பள்ளி நூற்றாண்டு விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு பதிவு செஞ்சுட்டேன். இப்போ டிஸ்கிரிப்ஷன், பள்ளி நூற்றாண்டு விழா மிகச்சிறப்பாக கொண்டாடப்பட்டது அப்படின்னு பதிவு செஞ்சுக்கிட்டேன். கீழே வந்து அந்த விழா வந்து என்னைக்கு கொண்டாடப்பட்டது அந்த டேட்டை நம்ம வந்து பதிவு செய்யணும். இப்போ அதை அழுத்தினிங்கன்னா இது போல் உங்களுக்கு கேலண்டர் காட்டப்படும். இதில் சரியான தேதியை பதிவு செஞ்சுட்டு செட் என்பதை கொடுக்கணும். இப்போ உங்களுக்கு தேதியான பதிவாகிடும். இப்போ இது சம்மந்தப்பட்ட புகைப்படத்தை நம்ம ஐந்து புகைப்படத்தை நம்ம பதிவு செய்யலாம். இப்போ செலக்ட் இமேஜ் டு அப்லோடு அதை அழுத்துறேன். இப்போ கீழே சேவ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்து விவரங்களும் உங்களுக்கு பதிவாயிடும். இப்போ இதே போல் மைல் கற்களில் உங்கள் பள்ளியில் முக்கிய நிகழ்வுகளை நீங்கள் இதில் பதிவு செய்து கொள்ளலாம். இப்போ பின்பு அறிவிப்புகள் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துறேன்.
இதில் ஆட் மோர் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் அப்படின்னு இருக்குது, அதை அழுத்துறேன். இதில் நேம் ஆஃப் the announcement, இப்போ நீங்கள் என்ன விவரங்கள் பள்ளி மூலமாக சொல்கிறீங்களோ அப்படின்றத அதை தலைப்பு, அதற்கான டிஸ்கிரிப்ஷன், டேட்டு, லிங்க் இருந்துச்சுன்னா அதை அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா அதை பற்றிய புகைப்படங்கள் அதை பதிவேற்றம் செய்துட்டு பின்பு சேவ் என்பதை பதிவு செய்து கொள்ளுங்கள். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல TNSED parents செயலியில் பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்திற்கு வருகை புரிந்த உறுப்பினர்களின் வருகையை பதிவு செய்வது, பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தில் புதிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டால் அந்த தீர்மானங்களை TNSED parents செயலியில் பதிவு செய்வது, ஏற்கனவே போடப்பட்ட தீர்மானங்களின் தற்போதைய நிலையை பதிவு செய்வது, பள்ளி தொகுப்பு, அதில் பள்ளி விவரங்கள், புகைப்பட தொகுப்பு, கோப்பைகள், மைல்கற்கள், அறிவிப்புகள், இந்த பகுதிகளில் உள்ள விவரங்களை பதிவு செய்வது, இதை எல்லாற்றையுமே நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகள் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.